கள்ளக்குறிச்சி விஷ சாராய வழக்கை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றியது ஆச்சரியத்தை அளிக்கிறது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சிபிசிஐடி காவல்துறை முறையாக விசாரணை செய்து வழக்கை நடத்தி வந்ததாக விளக்கம் அளித்தார்.
இன்றைக்கு சிபிசிஐடி போலீஸ், தமிழ்நாட்டு போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து போலீஸுக்கு இணையான போலீசார் என்று இந்தியாவில் உலகமெங்கும் பாராட்டப்படுகிற திறமையான காவல்துறையினர் தான் தமிழ்நாடு காவல்துறையினர். எந்த வழக்கையும் மிகச் சிறப்பாக கையாளக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் நம்முடைய தமிழ்நாடு காவல்துறையினர். அதைப் போலவே இந்த வழக்கையும் மிகச் சிறப்பாக அவர்கள் கையாண்டு வருகின்றார்கள். உரிய நடவடிக்கைகள் படிப்படியாக உரிய காலகட்டங்களிலே எடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே இந்த தீர்ப்பு என்பது எங்களுக்கு ஒரு இந்த சிபிஐ தீர்ப்பு என்பது எங்களை ஒரு ஆலோசிக்க செய்திருக்கின்றது. நிச்சயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உரிய அரசு வழக்கறிஞர்களோடு பரிசீலித்து உச்சநீதிமன்றத்தில் இது குறித்து மேல்முறை முறையீடு செய்வது குறித்து நிச்சயமாக பரிசீலித்து ஒரு நல்ல முடிவை எடுப்பார்.